இந்த வீடியோவில் பிரபல நடிகை pd என்கிற பிரியதர்ஷினியோட லைஃப் ஸ்டோரியை டக்குன்னு பார்த்துருவோம். இருபத்தஞ்சி வருஷமாக மீடியா ஃபீல்டில் தொடர்ந்து சர்வே ஆகிட்டு இப்போ எதிர்நீச்சல் சீரியலில் ரேணுகா கேரக்டரில் கலக்கிட்டு இருக்கவங்க தான் priyadarshini நீலகண்டன். விஜய் டிவி புகழ் டிடி என்கிற திவ்யதர்ஷினியோட உடன் பிறந்த அக்கா தான் இந்த priyadarshini என்கிற pd. இவங்களும் செம ஃபேமஸான ஆங்கர் தான். priyadarshini குழந்தை நட்சத்திரமாக தான் சினிமாவில் முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. தாவணி கனவுகள், இதய கோவில் படங்களில் துருத்துரு வாயாடி சிறுமியாக அவங்க சூப்பராக நடித்ததை நம்மளால் மறக்கவே முடியாது. கடந்த நைன்டீன் நைன்டி எயிட்டில் டெலிகாஸ்டான விழுதுகள் அப்படிங்கிற சீரியலில் தான் priyadarshini முதல்ல நடித்தாங்க. அதுக்கப்புறம் பல சீரியல்கள் நடித்ததோட பிரபல தொகுப்பாளினியாகவும் வலம் வந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அதிகமாக ஸ்க்ரீனில் பிரியதர்ஷினியை பார்க்க முடியாமல் இருந்துச்சு. இப்படியான சூழலில் தான் எதிர்நீச்சல் சீரியலில் சூப்பராக ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. இப்போ பிரியதர்ஷினிக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகிற நிலையில் அவங்க எப்போவுமே இளமையாக இருக்கிறது ரொம்பவே ஆச்சரியம்தான். என்னோடய முகம் பளபளப்பாக இருக்க நான் பயன்படுத்துகிற பொருள்னால் அது தேங்காய் எண்ணெய் தான். அதுதான் முகத்தை இயற்கையாகவே பளபளப்பாக்கும்ட்டு priyadarshini ஒரு வாட்டி சொல்லியிருந்தாங்க. priyadarshini அண்மையில் தான் தன்னோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் வெட்டிங் ஆனிவர்சரியை கொண்டாடினாங்க. அவங்களோட கணவர் பெயர் கிஷோர் என்பது குறிப்பிடத்தக்கது.